வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு கடக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் சாதகமாக இருக்காது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் யதார்த்தமான ஒரு அணுகுமுறையை மேற்கொள்கிறது சிறந்தது. ஓகேங்களா? உங்களோட பலவீனங்களை அப்படியே விட்டுறாமல் உங்களோட பலங்களாக மாற்றுறதுக்கு நீங்கள் முயற்சி செஞ்சால் மட்டும்தான் உங்களோட வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். சரிங்களா? அடுத்து கடகராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி உங்களோட ஒர்க்கில் ஒரு சில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஒர்க்கை கவனமாக செய்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். தொழில் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, முன்னேற்றம் தான் இருக்கும். அடுத்து கடகராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்கள் மனநிலையில் வந்து ஒரு சில மாறுபாடு ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அதனால் உங்கள் உறவில் புரிதல் கொஞ்சம் கம்மியாகும். ஓகேங்களா? மூட் ஸ்விங் இருக்கிறதுனால உங்களோட ரிலேஷன்ஷிப்குள்ளே பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. உங்களோட வாழ்க்கை துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் உங்களோட மூட் ஸ்விங்ஸ் எல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கணும். சிரித்த முகத்தோடு இருந்தாலே அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, உங்கள் லைஃப்பும் சந்தோஷமாக இருக்கும். அடுத்து கடகராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைஞ்சே இருக்க போகுது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்கள் கையில் இருக்க பணத்தை வச்சு உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய பாருங்கள். ஓகேங்களா? அடுத்து கடகராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி மன அழுத்தத்தின் காரணமாக ஒரு சிலருக்கு வந்து மன அமைதியின்மை மற்றும் முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. எப்போவும் மன அமைதியை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.